போதும் போ, எல்லாத்தையும் ஒரே வழியில போட்டுறதா.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவ என்னை கொண்டாந்து சாணியில் விட்டு.
சுத்தி ஒன்றில் வச்சுட்டு போயிட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? யாரோ ஒருத்தவங்க நம்ம கொல்லையில புதுசாக கொடுக்க வராங்க, யாருன்னு தெரியல.
மாங்காய் பிக்கிறாங்களா?
மாங்காய் எங்க திருடுறாங்களா என்னன்னு தெரியல. இன்னைக்கு வந்து எங்க ஆயா இல்லை,
உங்க ஆயா தான்க்கா.
இங்கே செத்து போச்சு.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஏற்கனவே கத்திரிக்காய் வச்சு எல்லாம் தண்ணியில் சவுறு ஓடிடுச்சு நண்பர்களே. நஷ்டம் நஷ்டம் மேலே மேலே நஷ்டம். என் தம்பி சொல்ல சொல்ல கேட்காம இப்போ பத்தாத்துக்கு வேற இதே இந்த கத்திரிக்காய் வச்ச பாத்திலே இப்போ என்ன வச்சிருக்கிறான்னா கருவேப்பிலை. இன்ன வரைக்கும் எங்கள் ஊரில் இதுதான் இன்ன வரையும் யாரும் பயிர் பண்ணவே இல்லை. அடுத்து இவன் கருவேப்பிலை போடுறான். இது எங்கே போய் வாங்கிட்டு வந்தான்னா மேட்டுப்பாளையம் சிச்சி போய் வாங்கிட்டு வரல, ஆர்டர் போட்டது. இதுக்கு வந்து நான் வந்து சாணி அள்ளியாந்து ஆட்டு சாணி மாட்டு சாணி ரெண்டையும் கலந்து கையால் அள்ளி அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
மனுஷந்து
இயற்கை உரம். நான் போய் கண்ணு எடுத்துட்டு வரேன் நண்பர்களே.
ஏதோ தெரியாம கேமரா மறைச்சுட்டேன் 2 செகண்ட்.
ம் ரெண்டு தான்டா.
கையை
அது எடிட் பண்ணிக்கும் போ. மனுஷன் நட்டு பேச்சு அது சிக்கலாகுது.
ஒரு ஒரு குழிக்கு ஒரு ஒரு பைய எடுத்து வச்சுட்டு போட்டாடா.
சும்மா இதை துவைக்கா பிரகாஷா, சும்மா இதை போட்டு துவைச்சு துவைச்சு கொல்லை வீணாக்கிட்டு இருக்காங்க. ஓடி போய்.
இல்ல ஒரு ஒரு குழிக்கு ஒரு ஒரு
கேமராமேன்
ஒன்று ஒரு பை பொறுமையாக வைக்க,
பைய.
குனிய முடியலக்கா.
உடம்ப வச்சுட்டு நான் படுற பாடு அங்கிட்ட.
கம்மியாக சாப்பிடணும்.
எனி டைம் சாப்பிட்டுட்டே இருந்தா
நண்பர்களே சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் 3 இட்லி, நீ அதிகபட்சம் 4 இட்லி, அதுக்கு மேல திங்கவே மாட்டான்.
ஒரு தட்டு ஃபுல்லா இப்ப சாப்பிட்டுட்டு இருந்த.
ஒரு சோறுனா சும்மா சோறு அவன் வேணும்னு எங்க அண்ணன் பெக்க தெரியாம ஒரு தலையிலே பெத்து விட்டுருக்கேன்.
ஆமா ஆமா,
அது என் மானத்தை வாங்குறதுக்குன்னே இருக்கு. அது பேசுனா வேற வீடியோ எடுக்காத ஒரு நாள் ஓடிடுவான்.
ஆல்ரெடி கேமரா இது பண்ணிவிட்டேன்.
நிறுத்தி வச்சிட்டியா?
இல்ல இல்ல, சும்மா சொன்னேன்.
அது வந்து என்னன்னு தெரியல, பழ உடம்பு குறைய மாட்டேங்குது. அவன் பின்னாடி வீடியோ எடுத்துட்டு இருக்கான் அந்தாண்ட பக்கம். 5 தட்டு சோறு தின்னாலும்
கேமரா ஆஃப் பண்ணி கொடுத்துருமா.
ஐயோ அப்படியே பாவம் பஞ்சத்துல அடிபட்ட மேனியே தான் இருக்குதோ. ஒல்லியா இருக்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. இது எல்லா ஊர்லயும் இப்படிதான் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்கிட்ட குண்டா இருக்கவங்க இது மாதிரி பாதி சிந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த கருவேப்பிலை கன்று மேட்டுப்பாளையத்துல இருந்து வந்திருக்கு. மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் தானே.
இல்ல சேலத்துல இருந்து எடுத்துட்டு வந்தேன். ஏன் போய் போயா சொல்ற?
ஏய் எரும மாடு, ஆர்டர் போட்டது மேட்டுப்பாளையம், வந்தது சேலம். நீங்க போய் எடுத்துட்டு வந்தது சேலத்துல.
இல்ல
கண்ணு மேட்டுப்பாளையம்.
குனிஞ்சு ஒண்ணுனா வை.
ஐயோ சாஞ்சிட்டு கிடக்கு.
இது வந்து பேப்பரை கிழிச்சிட்டு இது உள்ளே வைக்கணுமா, வச்சு குழிக்குள்ளே வச்சு மூடணும்.
நீங்க வீடியோ எடுத்தால் மட்டும் தான் வேலை செய்வாங்க.
ஆமாம் ஆமாம், இவன் தான் கண்டான்.
ஆமாம் ஆமாம்.
நீ என்ன வேணாலும் காமெடி பண்ணானா என் உறவுகள் நம்பாது, என் சொந்தங்கள்லாம் என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் என்னதான் நம்புவாங்க.
ம் ம்.
இந்த மாதிரி ஓலையிலையும் மழையிலையும் வெயிலையும் இந்த கண்ணு வச்சு எங்க பாரு கத்திரி எல்லாம் வீணா போச்சு. இதெல்லாம்
நீ வச்சோன்னு பேசுறியாக்கா? நீ என்ன வீடியோ எடுக்க மட்டும் தான் வேலை செய்யற? பாவம் அவர் கஷ்டப்பட்டு வச்சாரு.
யாரு
சத்யாலண்ணா.
அவன்? என் தம்பி எங்களை எல்லாத்தையும் வேலை செய்யறான்.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஊர்ல
ம்.
ஒண்ணுமே 4 ஆள் இருந்தாங்கன்னா
நான் ஒரு ஆள் தான் இல்லை, நல்லா இல்லை. எத்தனை நிமிஷம் வீடியோ?
எத்தனை நிமிஷம் சொல்றீங்க?
4:45.
ஒரு 6 நிமிஷம், 5 நிமிஷம்.
இந்த ரோ ஃபுல்லாக இல்லை.
நண்பர்களே வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக தான் கொல்லைக்கு வரேனே. அந்த எங்கள் அண்ணன் பையன் வந்து கிண்டலுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் நம்பாதீங்க.
உண்மையிலே அது வீடியோ எடுக்க மட்டும்தான் கொல்லைக்கு வருது, யாரும் நம்பாதீங்க.
நிறையா பேர் கமெண்ட்ல சொல்கிறீங்க இப்படி கஷ்டப்படுறீங்க கண்ணு பாதி பேர்.
ஆஹ. அவங்க நேரில் வந்து பார்த்தாங்கன்னா தெரியும்.
ஆமாம், நேரில் வந்து பார்த்தாலும் தெரியும்.
ஆ.
ஒரு லேடிஸ் என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அதை செய்கிறோம், அது பத்தலையா?
ம் ம். அங்கங்கே போய் பாரு என்னென்ன பண்ணுறாங்கன்னு.
அவங்கெல்லாம் வந்து சொந்த கொல்லையில செய்வாங்க.
இது யாரு கொலை? வாடகைக்கு எடுத்துருக்கீங்களா?
இது என் தம்பிக்கு தானே சொந்தம், எங்களுக்கு அது கொல்லை தரேன்றான்.
ஆ.
இது எந்த காலம் பெருத்து. இந்த கருவேப்பிலையில என்னடா கிடைக்கும்? நான் கருவேப்பிலெல்லாம் இதெல்லாம் போட வேணாங்கிறேன், அவன் தான் இதை போடணும் போடணுங்கிறான். இது தேருமா என்னன்னு தெரில நண்பர்களே. இன்னைக்கு தான் நாங்கள் வந்து நாங்கன்னு இல்லை, இந்த எங்கள் ஊருக்கே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை வியாபாரம் பண்ணுறோம். வியாபாரங்கிறோம், செடி வைக்கிறோம். ஆல்ரெடி கருவேப்பிலை வியாபாரம் பண்ணுறோம், அதனால தான் அது வாயில் வருது. எங்கள் அப்பா வந்து லோக்கலில் நிறைய கருவேப்பிலை செடி இருக்கிற வீட்டிலலாம் உடச்சிட்டு போய் மார்க்கெட்டில் போடுவார், ஜெயங்கொண்டம் மார்க்கெட்டில்.
6 நிமிஷம்.
அதனால அந்த ஞாபகத்தை சொல்கிறேன். சரி ஓகே நண்பர்களே, உங்கள் ஊரில் கருவேப்பிலை கன்று வச்சுருக்கீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
முடியல, இதுக்கு மேலே பேச முடியல. இந்த கஷ்டப்பட்டு வேலை செய்கிற உழைக்கிற விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஓவர் ஆயிட்டீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணாதீங்க. பாய்.
இந்த குடிய கடத்தவன் பேச்ச நம்பாதீங்க. நான் வந்து எல்லாரும் இந்த சனியனை மடியில கட்டிட்டாங்க முதல்ல.
பாய் பாய் பாய். கட் பண்ணிட்டேன்.